Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபியோட குரூப் பி மேட்ச் நடந்து முடிஞ்சிருக்கு. எ- ரொம்ப பரபரப்பா இந்த மேட்ச் ரொம்ப போயிருக்கு. அஹ் இது வரைக்கும் நம்ம நிறைய மேட்சஸ் பார்த்திருக்கோம். அஹ் இருக்கிறதுல one of the best match அப்படின்னு இதை கண்டிப்பா சொல்லலாம். ஸோ இதை பத்தி நம்மள்ட்ட டீட்டெயிலாக பேசுறதுக்காக நம்ம கூட கிரிக்கெட் அனலிஸ்ட் Ramesh சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர். லாஸ்ட் பால் போட்டு முடிச்ச உடனே பிடிச்சிட்டீங்க ஆளு.
ஆமா சார், அப்படி ஒரு மேட்ச் சார் இது. அஹ் ஒரு சைடு ஆப்கானிஸ்தான் பக்கம் போணுச்சு, அடுத்த பால் போடும்போது விக்கெட் விடும்போது இங்கிலாந்து பக்கம் போணுச்சு.
Very true,
அதாவது எட்ஜ் ஆஃப் the சீட்ல உட்காந்து பாக்குற மாதிரி ஒரு மேட்ச் அமைஞ்சது அப்படின்னா இதை தான் சொல்லணும். எப்படி
very true, very true. கொஞ்சம் நம்ம சுதாரிக்கிறதுக்கு முன்னாடியே இப்போ இன்டர்வியூல உட்காந்துட்டோம் நம்ம. அது இன்னும் அந்த அந்த மேட்ச் வந்து உள்ள போய் சப்சைட் ஆகவே இல்லை, அப்படியே தான் இருக்கு. இன்னும் அப்படியே கண்ணுக்கு நேரம் ஒரு மேட்ச் நடந்துருக்க மாதிரி இருக்கு. எக்ஸலண்ட் மேட்சுங்க, சூப்பர் மேட்ச். நம்ம இந்த இங்கிலாந்துக்கு நீங்க வந்து கன்சிகூட்டிவா ஒரு அஞ்சாவது உத, இப்படிப்பட்ட ஒரு டீமை வச்சுட்டு ஃபைவ் கன்சிகூட்டிவ் டிஃபீட்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப தாங்க முடியாத ஒரு வேதனை அவங்களுக்கு. அது ஏன் அந்த மாதிரி நடக்குது அவங்களுக்கு அப்படிங்கிறது அவங்க பெரிய நிறைய அனலைஸ் பண்ணி அது கண்டுபிடிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு அதுல.
ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆஸ்திரேலியாக்கு எகெயின்ஸ்டே பாத்தீங்கன்னா முந்நூறு ரன்னு டார்கெட் செட் பண்ணி தோத்தாங்க. இப்ப முந்நூறு ரன்னு டார்கெட்டை சேஸ் பண்ணும்போது தோத்தாங்க. பேஸ்பால் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை எடுத்துட்டு வராங்க. அஹ் அது ஒர்க் அவுட் ஆகலையோ?
இல்லை, பேஸ்பால்ங்கிற கான்செப்டை எடுத்துட்டு வரல. நீ இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா மேபி அகேன்ஸ்ட் ஆஸ்திரேலியா வேணா கொஞ்சம் சொல்லணும் சொல்லலாமே தவிர ஒன் டே கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க அது பேசி பிரயோஜனம் இல்லைங்க. ஒன் டே கிரிக்கெட்ல வந்து அட்லீஸ்ட் ஆன் ஆஃப் நீங்க அந்த பாஸ்பால் கிரிக்கெட் ஆடி தான் ஆகணும். அதனால அது அது பெரிய இஷ்யூ இல்லை. இப்போ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் அவங்க பாஸ்பால் கிரிக்கெட்டை ஆடலை, நல்லா ப பக்கா நீட் ஒன் டே கேம் ஆடினாங்க. அதுவும் Joe Root இருக்கும்போது நீங்க வந்து இந்த பாஸ்பால் கிரிக்கெட்லாம் எதிர்பார்க்க முடியாது.
கரெக்ட்.
அவர் கரெக்டா ரன் பால் ஆடிட்டே தான் இருக்காரு. கன் கண்டினியூஸா அதே மாதிரி அதே பேஸ்ல தான் போயிட்டு இருந்தாரு. நடுவுல கொஞ்சம் ஒருவேளை அவர் கொஞ்சம் கியர் மாத்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி கூட தோணுச்சு. பட் அதர் எண்ட் பட்லர் ஒரு நல்ல ஒரு பிளாம்பாயிண்டா ஆடிட்டு இருக்கும்போது ரூட் அந்த மாதிரி போறது தான் கரெக்டு. அவர் ஆடின விதம் கரெக்டு தான். ஆனா கொஞ்சம் அன்பார்ச்சுனேட்லி நல்லா செட் ஆன பேட்ஸ்மேன்லாம் லைக் பட்லர் அண்ட் ஓவர்டன்லாம் நல்லா செட்டில் ஆயிட்டு மேட்சை முடிச்சு கையில கொடுக்கணும்னு வரும்போது அவுட் ஆயிட்டு போனது வந்து போராத காலம் வந்துடுச்சுன்னா நீங்க இந்த மாதிரி தான் அமையும். ஒன்றும் அவங்களுக்கு வந்து ஜெயிக்கணுங்கிறது அவங்க தலையில இல்லை. என்னதான் அவங்க உருண்டு புரண்டா கூட தோல்வி தான் அவங்களுக்கு பரிசா இருக்கு.
நம்ம ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருந்தோம் ஸ்டார்டிங்ல, இந்த ஐசிசி Champions Trophy ஆரம்பிக்கும் போது. அஹ் நீங்க சொல்லியிருந்தீங்க செமிஃபைனல்ஸ்க்கு நான் வந்து இங்கிலாந்து மேல பெட் கட்டுறேன் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. குரூப் பில ஃபர்ஸ்ட் வெளியேறிய டீமா வந்து இங்கிலாந்து தான் இருக்கு. இத பத்தி உங்க கருத்து?
ஆ கரெக்ட், நீங்க சொல்றதுக்கு வர கரெக்ட். அந்த டிஸ்கஷன்ல நான் சொன்ன I put my money on இங்கிலாந்துன்னு. ஏன்னா அந்த டீம் நீங்க பாத்தீங்கன்னா அப்ப கூட நான் என்ன சொன்னேன்னா இந்தியால வந்து சொதப்பினாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அவ்வளவு பேத்தட்டிக்கா பர்ஃபார்ம் இருந்தாலும் இருந்தாலும் அப்படிதான் நான் சொன்னேன். அந்த இந்த டீம் நீங்க ஆன் பேப்பர் நீங்க பாருங்க, இந்த டீம் வந்து தோக்குற டீமா அப்படின்னு சொன்னேன். பட் அன்பார்ச்சுனேட்லி என்ன ஆச்சுன்னா, அவங்களுக்கு வந்து யார் யாரெல்லாம் அவங்க ஸ்டார் பிளேயர்ஸ் நினைச்சாங்களோ அவங்களாம் கிளிக் ஆகல. மெயினா பேட்டிங் எடுத்து பாத்தீங்கன்னா ஃபில் சால்ட் அண்ட் ப்ரூக் ரெண்டு பேருமே மிசரபிள் ஃபெயிலியர். ஒரு match கூட அடிக்கல அவங்க.
Liam Livingstone also.
லிவிங்ஸ்டனா தான் ஏதோ போலிங்லையும் போட்டு கொஞ்சம் இது இல்லைன்னா அதுன்னு பண்ணிட்டு இருந்தான்னு வைங்க நீங்க. பட் இவங்க ரெண்டு பேரும் வந்து டோட்டல் ஃபெயிலியர். இவங்க இந்த மாதிரி நீங்க போலிங் எடுத்தீங்கன்னா ஆர்ச்சர் அண்ட் மார்க் வுட் வந்து என்ன மாதிரி போலர்ஸ் ரெண்டு பேரும். பட் அன்பார்ச்சுனேட்லி அவங்க வந்து எந்த வெரைட்டியுமே காமிக்கல. வெரைட்டியுமே எந்த ஒரு வெரைட்டிஸுமே அவங்க போலிங்ல கொண்டு வரல. அவங்க ஒரு யார்கரோ, ஒரு குயிக் பவுன்சரோ, ஒரு ஸ்லோ பவுன்சரோ, ஒரு வேரியேஷன் பேஸோ, இப்ப நான் சொன்ன இவ்வளோத்தையும் இன்னைக்கு வந்து ஆப்கானிஸ்தான் போலர்ஸ் பண்ணாங்க. ஸோ நீங்க அதை பாத்தீங்கன்னா என்ன திருப்பி திருப்பி வந்து நூத்தி நாற்பத்தஞ்சு, நூத்தி நாற்பத்தேழு, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் போடுறதுல நீங்க எவ்வளவு the faster they bowl the harder they were hit அந்த மாதிரி இருந்தது. அடி அடின்னு அடிச்சாங்க அவங்கள போட்டு. அவங்க ஒவ்வொரு மேட்சும், அதான் இந்த மேட்ச்னு இல்லை, ஒவ்வொரு மேட்சும் அவங்க வந்து பேஸ்ல ரிலை பண்ணி அன்பார்ச்சுனேட்லி கொஞ்சம் கூட ஒரு ஒரு திங்கிங் இல்லாத ஒரு போலர்ஸா மாறிட்டாங்க. என்னன்னே எனக்கு புரியல. ஏன்னா டாப் குவாலிட்டி போலர்ஸ் அவங்களெல்லாம் நம்ம குறைச்சி பேசுற மாதிரியான போலர் கிடையாது. இப்போ அது அது மட்டும் இல்லாம இப்போ கொஞ்சம் கடைசியா ஒரு ரெண்டு மூணு மேட்ச் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரஷீது கூட கொஞ்சம் அந்த பைட் இல்லை அவர்கிட்ட. நம்ம அன்னைக்கு குல்தீப் யாதவை பத்தி பேசும்போது கூட சொன்னோம் பாத்தீங்களா, அந்த அந்த ஜும் அந்த அந்த பைட் ஆஃப் the pitch இருக்கும்ல, அது அது கொஞ்சம் மிஸ்ஸிங்.
Correct.
இப்ப அப்துல் ரஷீத் கூட நீங்க இந்த ரெண்டு மேட்சுமே அந்த பைட் Missing அவர்கிட்ட.
Adil Rashid.
நீங்க அப்படியே அங்க பாத்தீங்கன்னா ரஷீத் கானுக்கும் அது மிஸ்ஸிங். அவருடைய பழ பழைய ரஷீத் கான்னா அவர் தெரியல நம்ம கண்ணுக்கு. ஏதோ ஒரு விக்கெட் எடுத்தாரு தவிர அவரோட போலிங் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா பழைய அந்த அந்த த்ரெட்னிங்கா இருக்கும்ல, அந்த மாதிரி இல்லை. Anyway, coming back to England bowling, ரொம்ப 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 ஆர்டினரி போலிங்கா போச்சு. ஓவர் டன்லாம் வந்து இன்னும் கூட he has to pull his socks up. அதெல்லாம் நிறைய பேச வேண்டிய விஷயங்கள் இருக்கு. கோச் எல்லாம் வந்து அந்த டீம் கிட்ட இனிமேல் உட்காந்து of course they are going to go back, ஒன்றும் பண்ண முடியாது. இதுல என்டர் ஆகல, அவங்க ஆக போறது இல்லை. அதனால எனிவே ரொம்ப ரொம்ப பேத்தட்டிக்காக தான் இருந்தது. நான் நீங்க சொன்ன மாதிரி நான் ரொம்ப ஹோப்ஃபுல்லா இருந்தேன் இங்கிலாந்து வருவாங்கன்னு. வரணுங்கிறத விட வருவாங்கன்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அவங்க டீம் அந்த மாதிரி இருந்தது. ஏன்னா என்னுடைய நண்பர் விக்னேஷ் அந்த டிஸ்கஷன்ல சொன்னாரு, ஆப்கானிஸ்தான் ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்பாங்கன்னு எனக்கு தோணுதுன்னாரு. அவருக்கு அவருக்கு பாராட்டுகள். ஆப்கானிஸ்தான் வந்து பியூட்டிஃபுல்லா அதை அவங்க பர்ஃபார்ம் பண்ணாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் டாப் குவாலிட்டிங்க. ஐயோ, அவன் இப்ராஹிம் ஆடின இன்னிங்ஸ் இருக்கு பாருங்க, ஏன்னா நம்ம வந்து போன மேட்ச் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடக்கும்போது நம்ம அந்த முடிச்சுட்டு பேசும்போது நம்ம சொன்னோம், பாகிஸ்தான் டீம் எப்படி இருந்த டீம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசிட்டு இருந்தோம். இப்போ இப்பதான் புரியுது, பாகிஸ்தான்ல இருந்த அந்த கிரிக்கெட்டுங்கிற அந்த சூறாவளி ஒரு ஐநூறு கிலோமீட்டர் மேற்கு நோக்கி நகர்ந்து ஆப்கானிஸ்தானுக்கு போயிடுச்சுன்னு நினைக்கிறது. இப்போ அங்க போய் குடிக்கொண்டு இருக்கு அது. அந்த மாதிரியான அந்த குவாலிட்டி ஆஃப் கிரிக்கெட் அங்க போயிடுச்சு. பேட்டிங் ஆகட்டும் பவுலிங் ஆகட்டும் ரெண்டுமே பிரமாதமா பண்ணாங்க. கொஞ்சம் இன்னைக்கு வந்து பேட்டிங் அண்ட் பவுலிங் அவங்களுக்கு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அவங்களுடைய ஃபீல்டிங் தரம்ங்கிறது இன்னைக்கு கொஞ்சம் கம்மியா இருந்த மாதிரி தோணுச்சு.
Correct, correct, correct.
but இரு இருந்தாலும் இருந்தாலும் எந்தெந்த நேரத்துல அந்த அந்த எந்த அக்கேஷன்ல ரைஸ் ஆகணுமோ அந்த அக்கேஷன்ல ரைஸ் ஆனாங்க. பியூட்டிஃபுல்லா இருந்தது. Match was very good. Cricket really won the day today. இன்னைக்கு ஒன் the evening ராது.
நீங்க சொன்னீங்கல்ல சார், Ibrahim Zadran அவர் வந்து ஓப்பனிங்ல இறங்கி கிட்டத்தட்ட ஐம்பது ஓவர் விளையாடி இருக்காரு சார். ஹையஸ்ட் ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபியோட ரன்னரா இருக்காரு இவர் தான். நூத்தி எழுபத்தி ஏழு. பென்டெக்கட் போன மேட்ச்ல ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் அடிச்சாரு, இப்ப இவர் அடிச்சாரு. எல்லாமே ப்ராப்பர் கிரிக்கெட்டிங் ஷாட். அவரோட நாக் அப்படிங்கிறது இன்னைக்கு எந்த அளவுக்கு குரூஷியலா இருந்தது ஆப்கானிஸ்தானுக்கு?
ஃபர்ஸ்ட் பேட்டிங்கிறதுனால அது வந்து அந்த எந்த அளவுக்கு குரூஷியல்ங்கிறது எண்ட் ஆஃப் the match போது பார்க்கும்போது தெரிஞ்சுது. பட் நீங்க தனியா அந்த இன்னிங்ஸ் மட்டும் பேசலாமே. அந்த இன்னிங்ஸ் வந்து அவ்வளோ ஒரு மார்வலஸ் இன்னிங்ஸ், மிக சிறப்பான ஒரு இன்னிங்ஸ். ஒரு பட் ஒரே ஒரு அட்வான்டேஜ் அவருக்கு என்ன இருந்ததுன்னா ப்ரெஷர் இல்லை அவருக்கு. அவருக்கு வந்து what ever the score, அவர் அவர் என்ன செட் பண்றாரோ அதான் ஸ்கோர் அப்படின்னு இருந்ததுனால ஒரு சேஸ்ல இந்த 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 இன்னிங்ஸ் ஆடி இருந்தாருன்னா அது வேற.
சரி.
But Set பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் ஆடினது வந்து ஒரு கிரிக்கெட்டரா, ஒரு கிரிக்கெட் பேட்ஸ்மேனா அவர் அவரோட பர்ஃபார்மன்ஸ் டூ டூ குட்.
Correct.
நம்மெல்லாம் வந்து ஒரு கிரிக்கெட் ரசிகராக ரொம்ப நல்லா ரசிக்க முடிஞ்சது. நீங்க சொன்ன மாதிரி அவர் எல்லாம் all cricketing shots, front of the wicket வந்து பியூட்டிஃபுல்லா ஆடினார். அது பிச் ஆஃப் the பாலுக்கு போனதாகட்டும், பாலுக்கு வெயிட் பண்ணி கேரஸ் பண்ணதாகட்டும், கவர் டிரைவ்ல கொடுத்த பவர் ஆகட்டும், அவர் வந்து ரெண்டு விதமா ஆட முடியுது அவரால். டைமிங்லயும் பாலை கிளியர் பண்ண முடியுது, ஷாட் ஆட முடியுது, ஃபுல் பவர்ஃபுல் ஷாட்டும் ஆட முடியுது அவருக்கு. அந்த மாதிரி இருக்காரு. டாப் சரியான ஒரு எனர்ஜி லெவல் இருக்கு. மனுஷன் டயர்டே ஆகலைங்க கடைசி வரைக்கும், out ஆகிற வரைக்கும்.
Correct, correct, correct,
அந்த மாதிரி ஒரு எனர்ஜி லெவல் வாஸ் அவுட்ஸ்டாண்டிங் அப்படி இருந்தது. அந்த நீங்க ஓவராலா நீங்க பாத்தீங்கன்னா அது ஒரு தேர்ட்டி செவன் ஃபார் த்ரீல இருந்து அவங்க கொண்டு வந்த விதம் இருக்கு பாருங்க, ரொம்ப ப்ரொஃபஷனலா இருந்தது அது அவங்க பண்ணது.
correct.
அவங்களெல்லாம் பார்த்தா ஒரு அமெச்சூர் கிரிக்கெட்டர்ஸ் மாதிரி தெரியல, டூ ப்ரொஃபஷனல். அவர் அவங்க அவங்க அதை எடுத்துட்டு போன விதம், அந்த அப்ரோச் எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா ஜொனாதன் ட்ராட்னால இருக்கலாம், இல்ல யூனிஸ் கானால இருக்கலாம். அவர் பேர் அந்த பாகிஸ்தான் பிளேயர் இருக்காரு, அந்த அவங்களோட கோச்சிங் ஸ்டாஃப், அவங்க அந்த மாதிரி யாரோட கான்ட்ரிபியூஷனாவது இருக்கலாம். பட் எனிவே பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் நீங்க பாத்தீங்கன்னா players are done excellent job, சூப்பரா பண்ணியிருந்தாங்க. ஃபுல் கிரெடிட் டு தம். அந்த வின் வின் வந்து அவங்களுக்கு வந்து சும்மா தர்மமா கிடைக்கல, ஒவ்வொரு பிட்டும் உழைச்சாங்க.
சத்ரானோட சேர்ந்து கேப்டன் சகிதி தான் ஒரு பார்ட்னர்ஷிப்பை பில்ட் பண்ணாரு. கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது ரன் பார்ட்னர்ஷிப் பண்ணாரு. அதுக்கப்புறம் வந்த Azmatullah Omarzai அவர் ஒரு பார்ட்னர்ஷிப், நபி, இந்த மாதிரி டீம்ல எல்லாருமே கான்ட்ரிபியூட் பண்ணாங்கல்ல சார்?
அந்த பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறத அப்படியே கண்டினியூ பண்ணாங்கல்ல. ஒருத்தர் அவுட் ஆனோன்னு இன்னொருத்தர் அத
Azmatullah Omarzai வந்து நீங்க அது அதோட விட்டாரு அவரு. போலிங்ல வந்து ஃபைவ் பாருங்க.
அ- அடுத்து அடுத்தது அதை தான் கேட்கணும்னு இருந்தேன்.
ஆஹ் என்ன அதனால அவர் வந்து நீ நீங்க மேட்சை பொறுத்த வரைக்கும் தூணிலும் இருந்தார், துரும்பிலும் இருந்தார் அவர்.
பேட்டிங்கை முடிச்சுட்டு அடுத்த பவுலிங்க்கு வரலான்ட்டு.
அந்த மாதிரி தான் இரு
நீங்க யார பெஸ்ட்னு சொல்லுவீங்க? சத்ரான சொல்லுவீங்களா இல்ல Omarzai சொல்லுவீங்களா? ரெண்டு பேருமே டாப்ல இருக்காங்க.
நான் மேன் ஆஃப் யாருக்கு கொடுத்துருக்காங்க தெரியல, நம்ம அதுக்குள்ள உட்காந்துட்டோம் இன்டர்வியூல. Omarzai தான் டெஃபினட்டா கொடுக்கும். ரெண்டு செஞ்சுரியன்ஸ் இருக்காங்க. அதனால நீங்க Zadran கொடுத்தீங்கன்னா Joe Root நீங்க பிட்ரே பண்ற மாதிரி ஆகும். ஜோ Joe Root இன்னிங்ஸ் என்ன சாதாரண இன்னிங்ஸ்? மார்வலஸ் இன்னிங்ஸ்.
அவரு கிட்டத்தட்ட ஒரு மு- முப்பத்தாறு இன்னிங்ஸுக்கு அப்புறம் ஒரு செஞ்சுரியை பதிவு பண்ணியிருக்காரு Joe Root.
ஆமா, மார்வலஸ் இன்னிங்ஸ். அதனால ரெண்டு செஞ்சுரியன் இருக்கும்போது வந்து ஒருத்தருக்கு மட்டும் சைடு எடுக்கிற மாதிரி இருக்கும். அது அதுக்காக இல்லாட்டா கூட ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் பாத்தீங்கன்னா Zadran நின்று கொடுத்த அந்த பார்ட்னர்ஷிப் ஆகட்டும், பேட்டிங்ல போலிங்ல வந்து ஃபைவ் ஃபோர்ங்கிறது வந்து ஒன் டே கிரிக்கெட்ல ஃபைவ் ஃபோர், அதுவும் இந்த ப்ரெஷர் சுச்சுவேஷன்ல, இந்த பாயிலிங் வாட்டர் சுச்சுவேஷன்ல அந்த மாதிரியான ஒரு பர்ஃபார்ம் பண்றது, அதுவும் fag end of the innings வந்து டெத்ல போடுறதுங்கிறதுலாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. எனார்மஸ் உங்களுக்கு அந்த ஃபோக்கஸ் இருக்கணும், கான்சென்ட்ரேஷன் இருக்கணும், மனசு டைவர்ட் ஆகக்கூடாது. ஏன்னா ஒரு வைடு ஒரு நோ பால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
கரெக்ட்.
டிசிப்ளின்டு பர்ஃபார்மன்ஸ், அது அந்த வார்த்தையை நீங்க யூஸ் பண்ணணும். Disciplined performance by Afghanistan and Omarzai deserves every bit of credit.
Omarzai நீங்க சொன்னா ஃபைவ் விக்கெட் ஆள் அப்படின்னு முக்கியமான விக்கெட் எல்லாத்தையுமே அவர் தான் எடுத்து கொடுத்திருக்காரு. பில் சால்ட் ஆகட்டும், Joe Root ஆகட்டும், பட்லர் ஆகட்டும், ஓவர்டன் ஆகட்டும், இந்த மாதிரி முக்கிய பேட்ஸ்மேன் எல்லா விக்கெட்டையும் எடுத்தது அவர் தானே sir.
Very true, very true. அதான் நான் சொல்றேன், அவருக்கு வந்து deserves the man of the match right, left and centre.
Okay sir, அடுத்த மேட்ச் உங்களுக்கு வந்து பெரிய பிக் மேட்ச்னு தான் சொல்லணும். ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ வேர்ல்ட் கப்ல ஒரு மேன் அடிச்சு இவங்களை தோக்கடிச்சாங்க. ஆஸ்திரேலியா கூட தான் ஆப்கானிஸ்தானுக்கு அடுத்த மேட்ச் இருக்கு. இது எந்த அளவுக்கு ஆப்கானிஸ்தானுக்கு முக்கியமான மேட்ச்?
ஆப்கானிஸ்தானுக்கு டெஃபினட்டா முக்கியமானது, ஆஸ்திரேலியாவுக்கும் முக்கியமானது,
கரெக்ட்.
ஆஸ்திரேலியாவுக்கும் முக்கியமானது. இப்போ வந்து இப்போதைக்கு அந்த அந்த குரூப்பை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ராயலா சாஞ்சி உட்கார்ந்து இருக்கிறது சவுத் ஆப்பிரிக்கா தான்.
அதுவும் நாக் அவுட் மேட்ச்.
அடுத்த மேட்ச் அவங்க ஜெயிச்சாலும் போயிடுவாங்க, தோத்தாலும் போறதுக்கு சான்ஸ் இருக்கு, பெட்டர் சான்ஸ் இருக்கு. ஆனா ஆஸ்திரேலியா அண்ட் ஆப்கானிஸ்தான் மேட்ச் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஒரு நாக் அவுட் மேட்ச் தான் அது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அந்த மேட்ச்.
ஓகே சார், பார்க்கலாம். ஆப்கானிஸ்தானோட வெற்றி வந்து ஆல்மோஸ்ட் இந்த மேட்ச் உறுதி ஆணுச்சு ஸ்டார்டிங்ல. அதுக்கப்புறம் இங்கிலாந்து ஒரு பக்கம் கையில எடுத்தாங்க, திருப்பி ஆப்கானிஸ்தான் உள்ள வந்தாங்க. இந்த மாதிரி ஷஃபிள் ஆயிட்டே தான் இருந்தது இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும். இதை தொடர்ந்து அடுத்த மேட்ச் ஆஸ்திரேலியா கூட இருக்கு. அவங்க எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி எல்லாம் யூஸ் பண்ணி ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி செமிஃபைனல் போறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒரு நிமிடம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you.